புளிய மரம் பற்றி கவிபாடிய நான் இனி புளிய மரமாகவே பாடுகிறேன். பேய்களுக்கு பேர் போன மரம், பேய்களாலே பேரே போன மரம். இருக்கும் இடம் ஊருக்கு ஒதுக்குப்புறம், இல்லாத இடம் உலகத்தில் எந்த புறம். முனி அடிச்சிருமுன்னு ஆணி அடிச்சு வச்சிங்களே, நல்ல வேளை சனி பிடிச்சிருமுன்னு சாணி எடுத்து அடிக்கலையே.
தம்பி அந்த நவீன் தம்பி மேடைக்கு வாப்பா. அவருடைய கவிதைக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய தொகையை தரேன். அதை புத்தகமாக வாங்கி அவர் வந்து நல்லா பலன் அடைஞ்சுக்கிட்டோம். நல்லா நிறைய கவியரங்கத்தில் பாடுப்பா.
கல்லூரி மாணவர், வளரும் கவிஞர் நா. நவீன் புளிய மரம் போற்றுதும்.
அவைக்கு இந்த அடியவனின் வணக்கங்கள். தலைப்பு புளிய மரம். அம்மா பழம் தின்னும் அழகை கண்டு அப்பாவை காதல் கொள்ள செய்த மரம். களத்து மேட்டில் என் பெற்றோர் சந்திக்க கண் திறந்து காவலாய் நின்ற மரம். கிராமத்து காதலர்களின் தாஜ்மஹாலாக வாழும் மரம். காதல் திருமணம் நடக்க அன்று கல்யாண மண்டபமாய் நின்ற மரம். வயிற்றில் நானும் அழகாய் இருக்கையிலே வாய் ருசிக்க தாய்க்கு சிதர்காய் தந்த மரம். பிறந்த எனக்கு தொட்டில் கட்ட பிரிந்து செல்லும் கவையை தந்த மரம். கொப்பு ஆடும் நல் இசையோடும் கொஞ்சி தவழும் நல் தென்றலோடும் தாளாட்டி பாடி தூங்க வைத்த எனக்கு தாயாக அன்று நின்ற மரம். தண்டு பிடித்து எழுந்து நிற்க எனக்கு ஊன்றுகோலாய் இருந்த மரம். வாத்தியாரிடம் கொடுத்து புகழ்வாங்க வாட்ட குச்சி தந்த வல்ல வள்ளல் மரம். கொடுத்த குச்சியாலே நாங்கள் அடிவாங்க கொஞ்சி சிரித்த குசும்பு மரம். ஒத்த அடியில் வீங்கிய காயத்திற்கு ஒத்தரத்திற்கு இலை தந்த மரம். படிப்பதற்கு பள்ளி கூடமாக இருந்த மரம். கரும்பலகை மாட்டிவிட சுவராக நின்ற மரம். இன்றும் நான் நூல் படிக்க இனிய நிம்மதியை தந்த மரம். மறைந்தவர்களின் மனத்தில் நிறைந்த மரத்தாலே ஊரெல்லாம் சொல்லுகின்ற பேய்மரம். நான் படிக்க நூலகமாய் நின்றதாலே நாளும் எனக்கு அதுதான் போதி மரம். அதுதான் எங்கள் ஊர் புளிய மரம். புளிய மரம் பற்றி கவிபாடிய நான் இனி புளிய மரமாகவே பாடுகிறேன். பேய்களுக்கு பேர் போன மரம், பேய்களாலே பேரே போன மரம். இருக்கும் இடம் ஊருக்கு ஒதுக்குப்புறம், இல்லாத இடம் உலகத்தில் எந்த புறம். என் என் விதைகள் விந்தைகள் செய்வதற்கா? என் விதைகள் விந்தைகள் செய்வதற்கா? இல்லை ஒத்தையா இரட்டையா விளையாண்டு உங்களின் வித்தையை காட்டுவதற்கா? மண்ணரிப்பை தடுக்கும் எனது வேரின் சக்தி தெரியுமா உங்களுக்கு? இதய நோயின் அபாயத்தை குறைக்கும் உபயம் நான். இரத்தத்தின் சர்க்கரை அளவை நிர்வகிக்கும் அளவுகோல் நான். மறக்காதீர்கள். ஆனாலும் சமூகத்தால் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கப்பட்டவன் சமையலுக்கு மட்டும் சரியெனப்பட்டேனா? ஊருக்கு அப்பால் ஒதுக்கி வைத்த என்னை புளியம்பழம் எழுப்புவதற்கு மட்டும் ஊர் கூடி வருவீர்களா? சொல்லும் மாந்தர்களே சொல்லும். முனி அடிச்சிருமுன்னு ஆணி அடிச்சு வச்சிங்களே, முனி அடிச்சிருமுன்னு ஆணி அடிச்சு வச்சிங்களே, நல்ல வேளை சனி பிடிச்சிருமுன்னு சாணி எடுத்து அடிக்கலையே. எனக்காவது ஆணி முருங்கைக்கு செருப்பு, எனக்காவது ஆணி முருங்கைக்கு செருப்பு. ஆனால் வழியின் தூரம் என்னவோ எனக்குத்தான். ஞானப்பழம் என்ன ஞானப்பழம்? எந்த பழமும் எந்த பழமும் என்னிடத்தில் போட்டிக்கு வராதீர்கள். என் புளியம்பழத்தில் அரைப்பழம் சாப்பிட்டு இருக்கிறீர்களா?
பழம்தான் அறையாக இருக்கும், பலன் ஏதும் குறையாக இருக்காது. இனிப்புக்கும் புளிப்புக்கும் இடையில் நீ தித்திப்பாய், இன்னொன்று கொடுங்கள் என்று வந்து என்னை சந்திப்பாய். எனக்கு எனக்கு இங்கு ஒரே ஒரு மரத்தை பார்த்தால் மட்டும்தான் பயம் வருகிறது. ஆம், வேப்ப மரம். ஞானும் உனக்கு தாய்ப்பிள்ளை தானமா, பேய் மரம் என்று வேப்பிள்ளை எடுத்து விடாதீர்கள். இறுதிக்கு முன்னால் ஒன்றை சொல்லுகிறேன் மனிதர்களே, என் பழத்தை சாப்பிட்டால் வாய் சுளிக்குமே தவிர ஒருபோதும் மனம் சுளிக்காது. இறுதியாக ஒரு வேண்டுகோள், இல்லை இல்லை கட்டளை, ஒழுங்காக என்னையும் நட்டு வைத்து வளருங்கள், இல்லை என்றால் ஒருவரையும் விட்டு வைக்க மாட்டேன். காட்டு பக்கம் வந்தால் ஒரு காட்டு காட்டி விடுவேன். நன்றி, வணக்கம்.
அருமை தம்பி.
தம்பி அந்த நவீன் நவீன் கிளம்பிட்டானா இருக்கானா? தம்பி மேடைக்கு வாப்பா. இந்த நவீனுடைய தமிழையும் நீங்கள் நான் நான் பேசுகிறப்ப எல்லாம் வந்துட்டீங்க, அப்போ கம்மியாக தான் இருந்தீங்க. நாங்களாம் நான் சார் எல்லாம் கைத்தட்ட ஆரம்பிச்சோன்னா எல்லாம் கைத்தட்டினீங்க. அந்த பையன் இன்னும் நல்லா வளரணும், பெரிய லெவலில் வரணும்னு அவருடைய கவிதைக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய தொகையை தரேன். அது புத்தகமாக வாங்கி அவர் வந்து நல்லா பலன் அடைஞ்சுக்கிட்டோம். இது யார் கவியரங்க தலைமையை வகிச்சாரங்க? ஐயா காளிதாஸ் ஐயா கூப்பிடணும். காளிதாசா வாங்க, உங்கள் கரங்களால் தம்பிக்கு இந்த சிறிய தொகையை கொடுங்க. அந்த பையன் இன்னும் பெரிய லெவலில் வரட்டும். நல்லா நிறைய கவியரங்கத்தில் பாடுப்பா. நிறைய அந்த மாதிரி வித்தியாசமான தலைப்பெல்லாம் யோசிச்சு நீயே பதிவேற்றம் பண்ணி யூடியூப்பில் போடு. கண்டதை போடுறாங்க, நல்லதை போட்டால் தான் அவன்லாம் கம்மியாவான். ஆமாம், சரி, அருமை. தமிழ் வளர்ச்சித்துறை பேச்சு போட்டியில பரிசு வாங்கியிருக்கானா, ஒரு பலத்த கைத்தில் கொடுங்க தம்பிக்கு.